இல்லை, எனக்கு புரியவே இல்லை ப்ரோ. நீங்களாம் எதுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரீங்க? உங்களுக்கே தெரியல, நீங்க ரொம்ப சென்சிட்டிவ் ஆனாலும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களால சின்ன விஷயம் கூட ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான எமோஷன்ஸும் இருக்கும். வீட்டுக்குள்ள சண்டைகள் இருக்கும், சச்சரவுகள் இருக்கும், காதல் இருக்கும், மோதல் இருக்கும். எல்லாமே தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்க என்னதான் பண்றது? இல்ல, நீங்க இத்தனை சீசன் பார்த்துருப்பீங்களே, இத்தனை சீசன்ல இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் போயிருக்கு, எவ்வளவு பேர் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு பின்னாடி போய் எப்படிலாம் பேசுவாங்க, யார் யார் எப்படி கிண்டல் பண்ணுவா, எல்லாமே கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருந்து டெய்லி காரணமே இல்லாம இப்படி ஒப்பாரி வச்சீங்கன்னா நாங்க எதை தான் பார்க்கணும்? நாங்க எப்படி உங்களுக்கு ஓட்டுகள் போட, எப்படி உங்களை கடத்தி அடுத்த வாரத்துக்கு கூட்டு போக? எனக்கு சுத்தமா புரியல. ஸோ பேசாம நீங்களும் இந்த வீட்டை விட்டு வெளியே போறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்றேன்ல, இந்த மாதிரி பிளேயர்கள் வெளியே போனாதான் நல்ல நல்ல பிளேயர் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல நந்தினி அவர்கள் பயங்கரமா அழுதுருப்பாங்க. பயங்கரம்னா வேற லெவல் அழுதுருப்பாங்க. ஒரு மாதிரி கத்தி வெளியே போ வெளியே போ, என்கிட்ட யாரு வராதீங்க, நான் தனியா இருக்கணும், நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா அழுதுருப்பாங்க. நான் கூட நினைச்சிருந்தேன், ஐயோ வேற மாதிரி ஏதோ பிரச்சனை வெடிச்சிருக்கும் போல, லைவை கண்டிப்பா நம்ம பார்த்தாகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி லைவை பார்த்தா அங்க ஒண்ணுமே நடக்கல ப்ரோ. சிம்பிள், ரொம்ப சின்ன மேட்ரு. பட் அந்த சின்ன மேட்ருக்கு தான் இவங்க இவ்வளவு பெருசா வெடிச்சிருக்காங்க. பட் இந்த இடத்துல நான் நந்தினி அவர்கள் சைடு வந்து ஒன்று யோசிக்கிறேன். ஏன்னா அவங்க லைஃப்ல எப்படி எப்படி என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு உடையிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அவ்வளோக்குள்ள ரொம்ப சென்சிட்டிவான ஆளா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்க கூடாதுல்ல. உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் யோசித்து தான் இந்த வீட்டுக்குள்ள வந்துருந்துருக்கணும். ஏன்னா இவங்க சொல்லி அழுறதே, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தா சிரிக்கிறேன், எனக்கு வெளியே ஆட்களே கிடையாது, நான் இங்கே வந்தால் மனிதர்கள் கூட பழகுறேன், இங்கே தான் எனக்கு வைப்பு செட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்களே உட்காந்து அழுறீங்க. இது என்னன்னே தெரியல. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே நம்ம சபரி, விக்கல்ஸ் விக்ரம், ஆதிரை, அடுத்த நம்ம சுபிக்ஷா, இவங்கெல்லாம் உட்காந்து ஒரு மாதிரி ஃபன்னாக பேசிட்டு இருக்காங்க. பிரவீன் ராஜ், இவங்கெல்லாம் உட்காந்து சும்மா ஜாலியாக கலாய்ச்சி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே சின்னதாக ஒரு கண்டென்ட் மாதிரி பண்றாங்க. என்னன்னா, இப்போ ஒருவேளை சபரி இந்த இடத்துல செத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சபரி இந்த இடத்துல செத்து கிடக்காரு, அப்போ யார் யார் எப்படி எப்படி இந்த வீட்டில் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சும்மா ஃபன்னாக பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ரொம்ப ஃபன்னா. எஸ்ஜே கூட அதில் தான் இருந்தாரு நினைக்கிறேன். எஸ்ஜே கலையரசன் சொல்லிட்டு எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்து யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே சும்மா சொல்லி காமிச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரையுமே இவங்க சொன்னது என்ன தெரியுமா? டக்குன்னு வெளியே வந்து பார்க்கும்போது, ஆ சபரி செத்து போயிட்டியா, என்ன சபரி, அப்போ தண்ணியை யார் பிடிப்பா, என்ன சபரி இப்படி செத்து போயிட்டியா அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாருமே ஃபன்னா சிரிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லார பத்தி அவங்க பேசினாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ எஃப்ஜே பத்தி சுபிக்ஷா என்ன சொன்னான்னா, எஃப்ஜே அண்ணா வந்து பார்க்கும்போது சபரி அண்ணா செத்து கிடந்தாருன்னா சபரி அண்ணா மேல நின்று எஃப்ஜே வந்து ஒரு ரேப் சாங் பாடுவாரு, ஒரு ரேப் சாங் பாடி அவங்களோட இரங்கலை தெரிவிப்பார் அப்படின்ற மாதிரி எஃப்ஜேவை கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறமா விக்கல்ஸ் விக்ரம் எப்படி சொல்றாங்கன்னா, அவர் வந்து இருந்து டக்குன்னு என்ன நண்பா போயிட்டியா நண்பா அப்படின்ற மாதிரி தான் விக்ரம் வந்து ரியாக்ஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே இப்படிதான் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஓகேவா, அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு நந்தினி அவர்களும் எதையோ சொல்லியிருக்காங்க. நந்தினி அவர்கள் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், இந்த வீட்டுக்குள்ள வெறுமனைக்கு குக்கிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதையும் இதை கனெக்ட் பண்ணி வச்சு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க சும்மா.
நந்தினி எப்பவுமே சிரிச்சுட்டு தானே இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தா கண்டிப்பாக இதையும் பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. சமையல் செஞ்சுட்டே வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி ஏதோ சிரிக்க தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கப்பா. அதை சைடில் உட்காந்து கேட்டுட்டாங்களா என்னமோ தெரில, அதை அப்படியே ஒரு மாதிரி மைண்டுக்குள்ள வச்சுட்டு அப்படியே போயிட்டு பெட்ரூமில் உட்காந்து இந்த டாப்பிக்கை வச்சு அழுறாங்க. நான் வந்து சிரிக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கல, நான் சிரிச்சுட்டே இருக்கேன் சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, நான் சமைச்சிட்டு மட்டும் தான் இருக்கேன் சிரிச்சுட்டு மட்டும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உழம்பி ஒரு மாதிரி உளறிட்டே இருக்காங்க. உளறி அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சுற்றி இருக்கவங்க எல்லாரும் ஏன் என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை எல்லாரும் என் பின்னாடி பேசுகிறாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்க தான் என்னோட குடும்பம் மாதிரி நான் நினச்சேன், ஏன்னா எனக்கு வெளியே குடும்பமே கிடையாது, எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு நான் வெளியே சிரிச்சது கூட கிடையாது, நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், இங்கே தான் நான் எல்லாரும் கூட கனெக்ட் ஆகி பேசுகிறேன், இங்கே தான் எனக்கு வந்து என் லைஃபே பிடிச்சிருக்கு, பட் இங்கே உள்ளவங்களே என் முதுகுக்கு பின்னாடி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே உள்ளவங்க நிறைய பேருக்கு புரியல, என்னடா நடக்குது என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரா வந்து சொல்றாங்க. என்னன்னா இது ஃபன்னா பேசினது தானே, ஏதோ ஜாலியாக பேசிட்டு இருந்தது, இது ஏன் இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும் போது நந்தினி அதை காதுலயே போட மாட்டேங்காங்க. இப்போ அவங்களுக்கு அழுதே ஆகணும். அந்த இடத்துல உட்காந்து விக்கு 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 விக்குன்னு, அக்கா நான் அழணும்க்கா, நான் போறேன்க்கா, நான் வந்து வெளியே போய் உட்காந்து அழுதுட்டு வரேன்க்கான்னு சொல்லிட்டு நேராக ரெஸ்ட் ரூம் போயாச்சு. ரெஸ்ட் ரூம் போய் பயங்கரமா அழுறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள போன சபரி வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. ஓகேவா, அந்த இடத்துக்குள்ள போன சபரி வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. இங்க பாரு ஏன் இப்படி பண்ற, வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு, ஏன்னா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டுக்கு போறேன்ப்பா, என்னால முடியாது, என்ன நடந்தாலும் போறேன், நான் வீட்டுக்கு போறேன், நான் கும்பிடுற சாமி வந்து உண்மையா இருந்துச்சுன்னா என்ன வந்து கூட்டி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசி அழுறாங்க. அப்போ சபரி அந்த இடத்துல அந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட சொல்லு, எவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்ப, இங்கே வந்தால் என்னென்ன கிடைக்கும் உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது போறேன் போறேன்னு சொல்ற, வெளியே போய் என்ன பண்ணுவ அப்படிங்கும்போது நந்தினி அவர்கள் சொல்றாங்க, நான் பிச்சை எடுத்து கூட பொழைச்சிக்கிறேன், நான் வெளியே போய் பிச்சை எடுத்து கூட பொழைச்சிக்கிறேன், என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு மாதிரி அழுறாங்க. எனக்கு புரியலங்க, எனக்கு புரியல. நீங்கள் வீட்டுக்குள்ள வந்து இன்னும் 30-40 நாள் கூட ஆகல, 3 நாள் தான் ஆச்சு, எனக்கு 4வது நாள் 5வது நாள் தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்படி உட்காந்து அழுறீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சென்சிட்டிவா? இல்லை கேட்குறேன், அவ்வளோ சென்சிட்டிவா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அழுதாங்க, இதுக்கு முன்னாடி நேத்தா முந்தானத்தான் நினைக்கிறேன், லிவிங் ரூமில் உட்காந்து ஏதோ டாஸ்க்கை பற்றி பேசுறதுக்கு எல்லாம் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது இப்படி ஒரு மாதிரி சாஞ்சிருந்து அப்படியே வெக் வெக்குன்னு அழ ஆரம்பிச்சாச்சு. அப்போ பிக் பாஸ் உள்ள கூப்பிட்டு சரி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கேட்போன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு உட்காந்து பேசினா உள்ளே உட்காந்து ஓன்னு ஒப்பாரி, பாஸ் நான் இங்கே மட்டும் தான் ஹாப்பியாக இருக்கேன் பாஸ், எனக்கு வெளியே வாழ்க்கையே கிடையாது பாஸ், இங்கே மட்டும் தான் நான் சிரிக்கேன் பாஸ், எனக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது பாஸ், என் தம்பியே என்கிட்ட உண்மையாக இல்லை பாஸ், வெளியே இல்லை யாருமே என்கிட்ட உண்மையாக இல்லை பாஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு பயங்கரமாக அழுறாங்க. இப்பவும் சொல்கிறேன், நான் அதை கிண்டல் பண்ணல, ஏன்னா யார் யார் அவங்க லைஃப்பில் என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்க ஆள் இந்த பிக் பாஸ்ல சர்வே ஆக முடியாதுல்ல, அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, நான் இருக்கிறதே கம்மி தான், இருந்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. ஏன்னா நடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ யோசித்து பார்க்கும்போது பிக் பாஸ் டீம் இந்த மாதிரி ஆட்களை வாண்டடாவே கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சொல்றது என்ன, பிக் பாஸ் தான் வந்து கூப்பிட்டாங்க, பிக் பாஸ் சைட்ல தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வாண்டடா இந்த மாதிரி ஆட்களை பிக் பாஸ் டீம் கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டப்போ நீங்க யோசிச்சிருக்கணும்ல, நீங்க யோசித்தானே உள்ள வந்திருக்கணும். நீங்க வந்து உங்களோட பேர் தெரியணும்னு சொல்லி உள்ள வந்திருக்கீங்கன்னா, நீங்க உங்களோட பேர் தெரியணும்னு சொல்லி உள்ள வந்திருக்கீங்கன்னா நீங்க எப்படி இந்த கேம் ஆடணும்? அப்போ இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சீங்கன்னா எப்படி உங்க பேர் வெளியே போகும்? எப்படி போகும் தெரியுமா? அழுகணி மூஞ்சின்னு போகும். அழுதுனே இருக்காங்க, சும்மா நடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி தான் வெளியே வரும். மற்றபடி உங்க பேர் நந்தினிலாம் வெளியே வராது, அழுமூஞ்சின்னு தான் வெளியே வரும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் நேற்று உட்காந்து பயங்கரமாக அழுகுறாங்க. நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு மாதிரி கத்துறாங்க. தூர போ, யாரும் என் பக்கத்தில் வராது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்துறாங்க. அதுல இருந்து சபரி ஆகட்டும், நம்ம பிரவீன் ராஜ் ஆகட்டும், ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. என்னடா இது இப்படி கத்துது இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ கனி அவர்கள் தான் சமாதானப்படுத்தி, யார் என்ன சொன்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சமாதானப்படுத்துறாங்க. எல்லா சீசன்லையுமே இந்த அம்மா ரேஞ்சுக்கு ஒருத்தவங்க உள்ளே வந்துடுறாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கனி அவர்கள் பார்க்க தான் அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு 12th படிக்கிற ஒரு பொண்ணே இருக்குது. ஆக்சுவலாக கனி அவர்கள் வந்து ஒரு அம்மா, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கனி அவர்கள் தான் அங்கே சமாதானப்படுத்தி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சமாதானப்படுத்தி உட்கார வைக்கிறாங்க. இது நந்தினி என்னெல்லாமோ சொல்கிறாங்க. நந்தினி வந்து எனக்கு சாமி வரும், சாமி வந்து சொல்லும் அப்படி இப்படின்னு எதெல்லாமோ பேசுகிறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க, புரியவே இல்லை. ஆனால் கனி அவர்கள் அது ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணி ஒன்றும் இல்லை விடு, நீ தூங்கு, நீ தூங்கி முழிக்கும் போது உனக்கு சாமி வந்து சொல்லுன்னு சொல்கிறல, அந்த சாமி என்ன சொல்லிச்சோ அதுபடி நடந்துக்கோ, இல்லாட்டினா சனிக்கிழமை நம்ம சேதனை வருவாங்க, சேதனை சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போயிரு, இப்போ நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்கிறாங்க. முக்கியமாக அந்த பொண்ணு மூச்சு விட மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஏங்குது. ஏங்கும் போது அந்த மூச்சு வந்து ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுது. அப்போ பயமா இருக்கு. கனி அவர்கள் வந்து அதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மூச்சுடு மூச்சுடு, ஒன்றும் இல்லை, மூச்சு விட்டு உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா கனி அவர்கள் அந்த இடத்துல சமாதானப்படுத்துறாங்க. பட் பசங்க எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்காங்க. ஏன்னா சபரி என்ன நினைக்கிறாருன்னா, நாங்கள் எங்களுக்குள்ள சும்மா பேசிட்டு இருந்தோம், கிண்டல் பண்ணி கூட பேசலை, நாங்கள் நார்மலாக என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஒரு ஃபன்னான ஒரு கான்வர்சேஷன் குரூப்பாக உட்காந்து இவங்க இவங்க இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாக தான் பேசணும். இது எப்படி என்ன ஆச்சுன்னே தெரில, இது ஏன் இப்படி ரியாக்ட் ஆகுறாங்கன்னே தெரில அப்படின்ற மாதிரி சபரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உள்ளே பேசிட்டு இருக்காப்ல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போனாலும் போயிடுவாங்க. இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களா இல்லை நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களான்னு தெரில. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்படிலாம் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தா என்ன ப்ரோ பண்ண முடியும்? ஆனால் ஒன்று பார்க்கும்போது நந்தினி நல்லா பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது சண்டை நடந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி போனாலும் சரி, அந்த இடத்துல தனக்கான கருத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக கரெக்டான கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அதே நந்தினி தான் இப்படி உட்காந்து உடஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க லைஃப்பில் ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வீட்டில் இருக்க யாரையுமே நம்ப மாட்டேங்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லை, அவங்க யாரையுமே நம்ப மாட்டேங்காங்க. இப்போ ஏதோ நடந்திருக்கு, பெரிய லெவலில் நடந்திருக்கு. அதனால இவங்க கிட்ட ஜாலியாக பேசிட்டு பின்னாடி உட்காந்து சும்மா கிண்டல் பண்ணி பேசுறது கூட அது ஒரு மாதிரி நினச்சிக்கிறாங்க. உண்மையாகவே அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. பட் அது ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன், அங்கே நடக்கிறது ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன். பட் அதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் ஒரு மாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ மொத்தத்தில் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள் இந்த பிக் பாஸ்க்கு தகுதியே கிடையாது, தகுதிங்கிறதே கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள வாட்டர் மெலன் சாரை பாருங்க, அந்த மனுஷனை அடிக்காத அடியா எல்லாரும் சேர்ந்து பாடி ஷேமிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக கமாருதீன் அந்த டம்மி பீஸ்லாம் உட்காந்து பாடி ஷேமிங்கே பண்ணிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷன் ஒரு செகண்ட் கூட தளரல இன்னொருத்திக்கு. நான் கூட நினச்சேன் அழுதுருவாரோ நினச்சேன் நிறைய இடங்கள்ல, உடையவே இல்லை அந்த மனுஷன், போல்டாக நிற்காரு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 மோசமாக இருக்காங்க நந்தினி. பட் திரும்பியும் சொல்கிறேன், அவங்க லைஃப்பில் என்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன் இந்த பிக் பாஸ்க்கு அவங்க தகுதி இல்லை. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.